kuberaa படம் ஃபர்ஸ்ட் டே போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அதில் நிறைய விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் அந்த முழுக்க முழுக்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமையும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமையும் பார்க்குறீங்க. அது ரெண்டுத்தையும் தயவு செய்து பண்ணிட்டா நல்லா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டீங்கன்னா அதையும் பார்த்துட்டு நான் ரீப்ளே பண்ணுவேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். kuberaa படம் தனுஷோட படம். அதில் குறிப்பாக தனுஷ் வந்து ஒரு பிச்சைக்காரன் ரோல் பண்றாரு அப்படின்றது, அங்கிருந்து பிச்சைக்காரனா இருந்து என்னென்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்குது, என்னென்ன டிஃபிகல்டிஸ் தனுஷ் ஃபேஸ் பண்றாரு அப்படின்றது தான் படத்தோட ஸ்டோரி. இதுல தனுஷோட ஆக்டிங் பத்தி ஸ்டார்டிங்லேயே சொல்லி ஆகணும், பிச்சுட்டாருங்க. தனுஷை பொறுத்தவரையும் இந்த படத்துல ஆக்டிங்ல வேற மாதிரி பண்ணிட்டாரு. இது பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் படம், வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் கலக்கிட்டார் அந்த ஸ்கிரீன்ல. அதுல ஆரம்பிச்ச அந்த இன்ட்ரோ சீன் இருக்கு பாருங்க, ஸ்டார்டிங் சாரி அந்த இன்ட்ரோ சீன் இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு படம் ஆரம்பிச்சு ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் கழிச்சு தான் தனுஷோட இன்ட்ரோ சீனே வரும். அது எல்லாருக்கும் பழக்கப்பட்ட விஷயம் தான் நினைக்கிறேன். ஆடியோ லான்ச்சில் தனுஷ் சொல்லியிருப்பார்ல, என்னை எடுத்துட்டு போய் உட்கார வச்சு திருப்பதி அடிவாரத்துல வந்து பிச்சை எடுக்க விட்டாருன்னு. அந்த சீன் தான் இன்ட்ரோ சீன். அந்த இன்ட்ரோ சீனே எனக்கு பிடிச்சிருந்தது. அதை தாடிலாம் வச்சுட்டு தனுஷ் அதை ஸ்டார்டிங்லேயே அந்த இன்ட்ரோல காமிச்சு ஒரு சீக்வன்ஸ் வரும். அதுவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. வேற லெவல் ரெஸ்பான்ஸும் கிடைச்சிருந்தது. இன்னொரு பக்கம் வில்லன், அந்த 15 மினிட்ஸ் இருக்கு இல்லையா, வில்லனோட ரோல். வில்லன் கிட்ட பவரும் இருக்கு, மணியும் இருக்கு. அதை வச்சு இந்த கவர்மெண்ட்டையும் பல பேர் என்னென்னலாம் பண்றாரு, அது இருந்தா என்னெல்லாம் பண்ண முடியும்ன்றத அங்க வில்லனை வந்து அப்படியே செட் பண்ணிக்கிட்டே வராங்க ஸ்டார்டிங். இதுக்கு நடுவுல தான் நாகார்ஜுனாவோட என்ட்ரி வருது. நாகார்ஜுனா வந்து ஒரு நல்ல ஆளா இருக்காரு. ஆனா தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன்ல வில்லன் கிட்ட போய் மாட்டிக்கிறாரு. வில்லன் கூட சேர்ந்து நிறைய விஷயங்கள் நாகார்ஜுனா பண்ண வேண்டியது இருக்கு. அப்படி பண்ண வேண்டிய இடத்துல தான் தனுஷை பாக்குறாங்க. தனுஷ் வந்து அதுல சேர்றாரு. அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் தான் இந்த படத்தோட ஸ்டோரி ஃபுல்லா டிராவல் ஆகுது. இதுல ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்தவரையும் தனுஷோட ஆக்டிங்கை பத்தி பேசினோம், பயங்கரமா கலக்கிட்டார், வேற லெவல். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் லென்த்தியான இன்டர்வல் தான் வரும், ரொம்ப லென்த்தியா போகும். பட் கரெக்டான ஸ்டேஜை செட் பண்ணிக்கிட்டே வராங்க, எதை நோக்கி டிராவல் ஆகுது இதெல்லாம் பண்ணும்போது மேபி லிட்டில் பிட் போர் அடிக்கலாம் உங்களுக்கு சில பேருக்கு. பட் ஸ்டோரி பொறுமையா டிராவல் ஆகிட்டு இன்டர்வல் பிரேக்கே கொஞ்சம் லேட்டாக தான் வரும். அதுல குறிப்பா சொல்லணும்னா நாகார்ஜுனா மற்றும் தனுஷோட காம்பினேஷன் சீன்ஸ் வந்து பயங்கரமா இருக்கும். ஏன்னா அதுல ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும். தனுஷ்க்கு சின்ன வயசுல அவருக்கு என்னென்னலாம் நடந்துச்சுன்னு ஒரு பேக் ஸ்டோரி கனெக்ட் பண்ற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். அதை இங்க நாகார்ஜுனா கூட இருக்கும்போது அதை ஃபீல் பண்ணி சில விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த சீக்வன்சஸ் நல்லா இருந்தது. அடுத்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா மந்தனா கூட ஒரு சீக்வன்சஸ்லாம் வரும். அந்த இன்ட்ரோ சீனும் சரி, அதில் ராஷ்மிகாவோட ஃபீலிங்ஸும் சரி, இதெல்லாமே சூப்பராக காமிச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு ஒரு இன்டர்வல் பிரேக் விட்டுருப்பாங்க. அங்கே தாங்க ஸ்டார்ட் ஆகும் படம். வந்து எங்க அந்த இன்டர்வல் பிரேக்ல ஸ்டார்ட் ஆகிறது தான் சீக்வன்ஸு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த இன்டர்வல் பிரேக்ல தனுஷ்க்கு என்ன அந்த ரியாலிட்டி தெரிய வரும், என்ன எதனால இப்படிலாம் இது பண்றாங்கன்றது சில விஷயங்கள்லாம் தெரிய வந்து படம் அங்கதான் பீக்காக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இதுல தனுஷ் பிச்சைக்காரனா இருக்கார் இல்லையா, அதுல அவர் என்னென்ன டிஃபிகல்டிஸ்லாம் ஃபேஸ் பண்றாரு, என்னெல்லாம் நடந்திருக்குன்றது தான் படத்தோட செகண்ட் ஹாஃப். அதுல நிறைய எமோஷனல் சீக்வன்சஸ் வரும், எமோஷனல் கனெக்ட்டுமே இருக்கும். அது எல்லாமே பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நிறைய பேருக்கு ஃபீல் பண்ணலாம், பட் எனக்கு ஒர்க் அவுட் ஆயிடுது. அதெல்லாம் பார்க்கும்போது இந்த பிச்சைக்காரனா இருக்கிறதால அவங்க என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி என்னென்ன கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சிருக்கான்ற மாதிரி ஒரு ஸ்டார்டிங்லேயே அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே வந்து ஒரு இடத்துல வந்து அந்த சென்டிமெண்ட்டை காமிச்சிருப்பாங்க. அதை அழகா எடுத்துட்டு போய் செகண்ட் ஹாஃப்ல கனெக்ட் பண்ணி இவ்வளோ டிஃபிகல்ட்டியான சுச்சுவேஷன்ல தனுஷ் போய் ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், அங்க நடக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாமே பயங்கரமா எலிவேட் ஆயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே, அதுல குறிப்பா ஃபன் எலமெண்ட்டுமே நிறைய இருந்ததுங்க. ராஷ்மிகா மந்தனா மற்றும் தனுஷோட சீக்வன்சஸ்லாம் நிறைய ஃபன் எலமெண்ட். அதுல டைலாக் எனக்கு ஒன்று பிடிச்சிருந்தது. நான் போய் நான் சாவறேன், நீ போய் நீ சாவு அப்படின்னும் போது தனுஷ் ஒரு டைலாக் சொல்லுவார். என்னன்னா, வாழ்க்கை வாழ்றதுக்கு தானே, வாழ தானே செய்யணும் அப்படின்ற சீக்வன்ஸ் வரும். நிறைய ஃபன் சீன்ஸ் இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன்ல வர்றது எல்லாமே பயங்கரமா இருக்கு. செமையா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்தது. பர்சனலா எனக்கு பிடிச்சிருந்தது. ஓகே, இது எல்லாமே பயங்கரமா இருந்தது. அடுத்து செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு சாங் வரும், போய் வா போய் வா நண்பா. அந்த சாங்கு வேற மாதிரிங்க. அதுக்கு பேக்ரவுண்ட் விஷுவல்ஸா இருக்கட்டும், தனுஷோட டான்ஸா இருக்கட்டும், கலக்கிட்டார். எப்பட்றா அந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி நம்மளே வியந்து பாக்குற மாதிரி அந்த சீன்ஸா இருக்கட்டும், அந்த டான்ஸா இருக்கட்டும், செமையா இருந்தது. எனக்கு ஒரு ஃபீல் குட்டா இருந்தது அந்த சாங் விஷுவலைஸா பார்க்கும்போது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கு முன்னாடி அந்த சாங்கை முழுசா நான் கேட்டதே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் தேட்டர்ல நான் ஃபர்ஸ்ட் போய் கேட்குறேன். அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. படத்துல ரெண்டே ரெண்டு சாங் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். டோட்டலி ரெண்டு சாங் தான். அங்கங்க சில சில அந்த டிஎஸ்பி பேக்ரவுண்ட் மியூசிக்ல கலக்கிட்டாருங்க. அதுல எலிவேஷன் கொடுத்துருப்பாரு. அந்த கிளைமேக்ஸ் சீன்லாம் ஒரு சில எலிவேஷன் வரும், டைலாக்லாம் பேசி வேற மாதிரி இருந்தது, சூப்பரா இருந்தது. இன்னொரு டர்னிங் பாயிண்டா செகண்ட் ஹாஃப்ல நடக்கும். என்னன்னா, நாகார்ஜுனா வந்து ஒரு கில்ட்டியான, எப்படின்னா அவர் ஒரு நல்ல மனுஷன் தான், தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன்ல வில்லங்கிட்ட போய் மாட்டிக்கிட்டாரு. இப்போ அதுல இருந்து வெளியே வர்றதா வரக்கூடாதா, வில்லனுக்காக வேலை செய்யறதா, இது பண்றதான்ற ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லயே நாகார்ஜுனா டிராவல் பண்ணியிருப்பாரு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல மனசுக்கு மீறி எதுவுமே பண்ணக்கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி மனசு மாறி எடுத்துட்டு வருவாங்க. அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அந்த இடத்துல. அதை தாண்டி கிளைமேக்ஸ்ல தனுஷ் மற்றும் வில்லனுக்கு இடையே நடக்கிற சீக்வன்ஸ் இருக்கு பாருங்க. இந்த ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த வில்லன் தனுஷ் கையில மாட்டிக்கிட்டு ஒரு இடத்துல தவியா தவிப்பார். அதுல வில்லன் என்ன பண்ண போறாரு, தனுஷ் என்ன பண்ணாருன்ற சீக்வன்ஸ் எல்லாமே சூப்பரா எலிவேட் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாருமே படத்துல தியேட்டர்ல போய் பார்த்தா ஒரு ஃபீல் குட் மூவியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஐ மீன் ஃபேமிலியோட எல்லாமே போய் பார்க்கலாம், அந்த அளவுக்கு தான் அந்த படம் இருந்திருக்கு. நிறைய வைலன்ஸ், நிறைய இந்த மாதிரி ஆக்ட் எதுவுமே கிடையாது. சூப்பர் ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே கலக்கிட்டாங்க. நாகார்ஜுனன் சாரா இருக்கட்டும், சொல்லவா வேணும், கிங் நாகார்ஜுன் அங்க தெலுங்கு சைட்லாம் போய் கேட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். அது அழகா அவர் கொடுக்கப்பட்ட ரோலுக்கு அதுல அந்த ஃபீலிங்ஸோட அவர் கலந்து நடிக்கிற நடிப்பு திறனா இருக்கட்டும், வேற மாதிரி பண்ணிட்டாங்க. ராஷ்மிகா மந்தனா, அந்த தனுஷ் மற்றும் ராஷ்மிகா மந்தனா வர சீக்வன்சஸ் எல்லாமே சூப்பரா இருந்தது. ஃபன் ரிலேட்டாகவும் இருந்துச்சு. அடுத்து மியூசிக் டைரக்டர் டிஎஸ்பி சொல்லவா வேணும், கலக்கிட்டாரு. பீக் நிறைய இடத்துல அப்படியே ஸ்லோ ஆகும்போது கரெக்டாக அந்த மியூசிக் வந்து எலிவேட் பண்ணுது. கரெக்டாக பேக்ரவுண்ட் மியூசிக்ல இருந்து எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மியூசிக் எல்லாமே பக்காவா இருந்திருக்கு அப்படின்றது தான்.
தனுஷுக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படமா அமைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கும் ஃபீல் குட் மூவியா தான் இருக்கு. இந்த படத்தை மறக்காம தேட்டர்ல போய் பார்த்துருங்க, மிஸ் பண்ணிடாதீங்கன்றது தான் என்னோட கருத்து. எனக்கு பர்சனலா பிடிச்சிருந்தது மக்களே. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. மற்றபடி எல்லாத்தையுமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், எந்த ஒரு விஷயமும் நான் மிஸ் பண்ணல. ஆனா சேகர் கம்முலா அந்த டேரக்டரை பத்தி சொல்லணும்னா என்னங்க, அதுல குறிப்பா டைலாக் நரேட்டிவ் இருக்கு இல்லையா, டைலாக் தான் அந்த ஒரு சில சீன்ஸுக்கெல்லாம் உயிரை கொடுக்கறதா இருக்கும். அதுல குறிப்பா நிறைய டைலாக்ஸ் ஒர்க் அவுட் ஆயிட்டு இருந்தது. குறிப்பா நாங்க எவ்வளவு கஷ்டம், அந்த பிச்சைக்காரங்களோட ஸ்டோரிஸ் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி நிறைய இடத்துல வரும். அதுல நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம், என்னெல்லாம் நடக்குதுன்ற அந்த டைலாக் நரேட்டிவ் இருக்குல்ல, அந்த இடத்துலலாம் பயங்கரமா ஒர்க் அவுட் பண்ணியிருக்கு, ஒர்க் அவுட் ஆயிருக்கு நிறைய இடத்துல. அந்த ஃபீலிங்ஸ் எமோஷனல் செக்மெண்டா இருக்கும், அந்த டைலாக் சீன்ஸ் எல்லாமே பக்காவா ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்றது தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் என்ன சில பேருக்கு லேகா நெகட்டிவ்ஸ்ன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப இழுத்துட்டு போற மாதிரி இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணலாம். பட் நரேட்டிவ் செட் பண்ணோம்னா அது கரெக்டாக அப்படிதான் இருக்கும் அப்படின்றது தான். மற்றபடி மேஜர் நரேட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எதுவுமே எனக்கு பெருசா தெரில. நீங்க போய் தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றதான் என்னோட ஒப்பீனியன். கண்டிப்பா காசு 110 ரூபா 120 ரூபா கொடுக்குறீங்கன்னு வச்சுங்களேன் நார்மல் தேட்டரில், அதுக்கு கரெக்டான வாட்சிங்காக தான் இருக்கும். வேஸ்ட் காசு வேஸ்டாலாம் போணுச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண மாட்டீங்கன்றது தான் பாயிண்ட் மக்களே. ஸோ உங்களோட கருத்துக்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோல தொடர்ந்து சந்திக்கலாம். Bye guys.